அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்திற்கு இறக்கிய திருக்குர்ஆன் ஒரு வாழும் அற்புதம். எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹு தாலா அற்புதங்களை கொடுத்திருந்தான். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திருக்குர்ஆனை அற்புதமாக அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றார். இந்த திருக்குர்ஆன் ஆயிரத்து நானூறு ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றும் அல்லது கியாமத்து வரையிலும் அது நேர்வழி காட்டக்கூடியதாக அமைந்திருக்கிறது. யாராலும் அந்த குர்ஆனை போன்று இன்னொரு குர்ஆனை, அதனுடைய வசனங்களை போன்று அதனுடைய இலக்கியத்திலும் சரி, உண்மைத்தன்மையிலும் சரி, அதனுடைய எல்லா அமைப்புகளை போன்றும் இன்னொரு குர்ஆனை, இன்னொரு சூறாவை, வசனத்தை இறக்கி அருள முடியாது என்பதை அல் குர்ஆன் தன்னகத்தே ஒரு சவாலை வைத்து உலக மக்களுக்கு அறைகூவல் விடுகிறது. அல்லாஹ் சொல்கின்றான், அம் யகூலூன இஃப்தரா குல் ஃபஅது பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி. நபியே சொல்லுங்க, ஃபஅது பி சூரத்தின் மின் மிஸ்லிஹி, இதை போன்ற ஒரு சூறாவை, ஒரு அத்தியாயத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். வதுஊ மனிஸ்ததாஅதும் மின் தூனில்லாஹ், அல்லாஹ் அல்லாத உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை சக்திகளையும் நீங்கள் ஒன்று சேர்த்து கொள்ளுங்கள்.
அதனால் எல்லோரும் சேர்ந்து ஒன்று கூடி முயற்சி செய்தாலும் இது போன்ற ஒரு குர்ஆனை கொண்டு வருவதற்கு முடியாது என்று அறைகூவல் விடுகிறது. அதனுடைய அறிவியல் உண்மைகளை இந்த உலகத்திற்கு சொல்வதாக இருந்தாலும் அதனுடைய உயர்தரமான இலக்கிய நயமும் அது மக்களுக்கு சொல்லக்கூடிய முந்தைய சமுதாய மக்களினுடைய யாருக்கும் அறிந்து விடாத அறிந்திருக்காத பல உண்மைகளையும் குர்ஆன் சொல்வதைப் போன்று வேறு எந்த நூலும் இந்த உலகத்தில் சொல்ல முடியாது. ஏனென்றால் எல்லா நூல்களும் இந்த உலகத்தில் இருப்பவை அனைத்தும் மனிதனால் இயற்றப்பட்டு, மனிதனால் எழுதப்பட்டு, மனிதனுடைய வார்த்தை வார்த்தைகளை கொண்டு மொழியப்பட்டது. ஆனால் திருக்குர்ஆன் கலாமுல்லா, அல்லாஹுடைய பேச்சு. அவனிடத்திலிருந்து அல்லாஹு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மலக்குகளின் தலைவரான ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வஹீயின் மூலமாக இந்த முழு சமுதாயத்திற்கு கொடுக்கப்பட்டது. எனவே இப்படிப்பட்ட அறைகூவலை இன்று வரை யாரும் அதை எதிர்த்து சந்தித்து அதற்கு பதிலளிக்க முடியாது. இந்த அறைகூவல் இன்றும் அல்ல, கியாமத் நாள் வரையிலும் அது நிலையாக நின்று கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இது அல்லாஹுடைய அருள்மிக்க குர்ஆன். எனவே அந்த குர்ஆனை நாம் எந்த சந்தேகமும் இன்றி பற்றி பிடித்தோம் என்றால், குறிப்பாக இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் அதை ஓதுவது, அதனை அறிந்து கொள்வது, அதனுடைய விளக்கங்களை படித்துக் கொள்வது, அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வது, இதையெல்லாம் நாம் செய்கின்ற பொழுது, அதை எடுத்து நாம் நடக்கின்ற பொழுது அது நமக்கு இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் வெற்றிக்கு பாதையாக, வெற்றிக்கு அது வழிவகுக்கும் என்பதை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.